தொண்டர்களின் விருப்பப்படி AIADMK அணிகள் ஒன்றாக இணையும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜூ நம்பிக்கை தெரிவித்துள்ளார். MGR நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு Madurai யில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள புகைப்பட கண்காட்சியை அமைச்சர்கள் செல்லூர் ராஜூ, உதயகுமார், மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் ஆகியோர் பார்வையிட்டனர். அப்போது MGR புகைப்படம் முன்பாக அமைச்சர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் செல்லூர் ராஜூ, தொண்டர்களின் விருப்பப்படி AIADMK ஒன்றாக இணைந்து ஆட்சி நடத்தும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
நீங்கள் பார்க்குறீங்க, எத்தனையோ கட்சிகள் உடைந்தால் அடுத்த நேரம் ஒரு கட்சியில் போய் சேர்ற காலங்கள்லாம் இருக்குது. ஆனால் இவ்வளவு பெரிய இதாக இருந்தாலும் இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் கொள்கையைத்தான் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். எனவே வரலாற்றில் நிச்சயமாக எல்லாரும் ஒன்றுபடுவோம். நிச்சயமாக வர்ற காலத்திலே அம்மா சொன்ன மாதிரி 100 ஆண்டு காலம் புரட்சித் தலைவர் MGR உடைய ஆட்சி தான் இருக்கும், புரட்சி அம்மா ஆட்சி தான் இருக்கும்.
AIADMK அணிகள் இனி இணைவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமாக காலையில் உசிலம்பட்டியில் OPS announce பண்ணியிருக்காரு. இது என்ன?
அவர் அறிவிக்கிறது அவருடைய கொள்கை. எங்களை பொறுத்தளவுக்கு தொண்டர்கள் நாங்கள் விரும்புகிறது எல்லாம் AIADMK ஒன்றாகத்தான் இருக்கும். அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. அவர் சொல்லுகிறாருன்னா அவர்கிட்ட தான் நீங்கள் அதை போய் என்னன்னு கேட்கணும். நாங்கள் எங்களை பொறுத்தளவுக்கு ஒன்றாக இணைந்து AIADMK ஆட்சியையும் கட்சியையும் நடத்தணும் நாங்கள் நினைக்கிறோம்.